துரோகிகளுக்கு இந்த மண்ணில் இடம் இல்ல.
நல்லூரான்
தேச துரோகிகளுக்கு இந்த மண்ணில் இடம் இல்ல.
சரிதானே? சரிதானே? நீ சொன்னனே காரணம்
ஏய் ஏய்
கதை கதை கை வச்சாலும் கொலை பண்ணி நீ சொன்னனே, நீ வாய மூடுறா, நீ வாய மூடுறா, நீ வாய இல்ல இல்ல.
போட்டிருந்த நானே மறந்துட்டேன். தேச துரோகிகளுக்கு இடம் இல்ல. ஆனா இல்ல. நீங்க அடிச்சா கொள்ளுங்க, நீங்க அடிச்சா கொள்ளுங்க. எந்த மனைவியை அவமானப்படுத்த நான் விட மாட்டேன். பொம்பளை நிக்கிறீங்க, என்னுடைய மனைவி சட்ட ரீதியான மனைவி, எங்களுக்கு மூன்று பிள்ளைகள் இருக்கு.
உங்க மனைவி, உங்க மனைவி, உங்க மனைவி என்ன நாலாயிரம் பேரை கொண்டு, நாலாயிரம் பேர் கொண்டு தெரியுமா?
பொம்பளைகளை அவமானப்படுத்த நான் விட மாட்டேன். நீங்க அடிச்சு கொள்ளுங்க, பிரச்சனை அண்ணா, அதுக்கு நீங்க அடிப்பீங்களா?
நாலாயிரம் பேர் கொண்டு மனசுக்கு தெரியுமா? நாலாயிரம் பேர் கொண்ட உங்க மனசுக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா? உங்க மனசுக்கு தெரியுமா? உங்க மனசுக்கு தெரியுமாடா? உங்க மனசுக்கு தெரியுமா? உனக்கு ஏய், உனக்கு மரியாதை வந்தது.
காணாம பட்டியல
நீ சொன்ன உங்க அப்பா செத்தவ தேடி வந்தவன்னு சொன்ன.
அவ பாட்டியல் போட்டிருக்கிறான், அவ போட்டிருக்கிறான், பதிஞ்சிருக்கிறான்.
போன பிறகு வீடியோ எடுக்க
உங்க அப்பா தேடத்தான் வேணும்.
ஐசிஆர்சி
போன பிறகு வீடியோ ரெக்கார்டு என்ன வீடியோ ரெக்கார்டு காணா போன பட்டியல
நீ புற நாலாயிரம் பேரை கொண்டு என்னன்னு சொல்லுவாய்?
அதுல தப்பி வந்த ஒரு ஆள், தப்பி வந்த ஒரு ஆள், ஒரு ஆள் தப்பி வந்த ஒரு ஆள் சொன்னவர்.
என்னன்னு சொல்லுவாய்? என்னன்னு சொல்லுவாய்? ஏய், உங்க மாமா, உங்க மாமா, உங்க மாமா சட்டாரி மாமா தேடு.
நீ கதைக்க தகுதி இல்லாத
நாலாயிரம் பேரை கொண்டு மனுஷன் எப்படி சொல்லுவாய்? சொல்லு.
அப்படி அவ அது ஒரு ஆள் தப்பி கேளுங்க, தப்பி வந்த ஒரு ஆள் சொன்னா
டேய், ரெக்கார்ட் இருக்கா? ரெக்கார்ட் இருக்குடா? ரெக்கார்ட் இருக்கு. உங்க மாமாவை தேடு, உங்க
இந்த மாமா காணா போனதுக்கு இந்த மனுஷி பென்சார்ல வருது.
அது சரி.
உங்க மாமாவை தேடு, உங்க மாமாவை தேடு, எல்லாரையும் தேடு. நாலாயிரம் பேரை கொண்டன்னு சொல்லி உங்க மனசு வீடியோ விட்டுருக்காய். அதுக்கு இங்க நீங்கள் புழைப்பு நடத்தலாம், புழைப்பு நடத்தலாம், வயதில் புழைப்பு நடத்தலாம்.
இந்த மாமா காணா போன மனுஷன் அப்பா காணா போன மனுஷி பென்சார்ல வருது.
எங்கட கார் இல்லையா? எங்கட கார் இல்ல.
ஏதோ வருது, ஏதோ வருது.
இதை கேளுங்க, ஏதோ வேற இல்ல.
இந்த மனுஷிக்கு என்ன இந்த வசதி வந்தது?
நாங்க ஆயிரம் ரூபாய் காசோட நாங்க இங்க வந்தோம்.
இந்த வசதி வந்த மனுஷிக்கு என்னதுக்கு பென்சார்?
வசதி டிவி டிவிக்காரர் வந்த நீங்க அப்படி தவறா கதைக்கிற டிவிக்காரர் வந்த
இந்த அவரா கதைக்கல. எங்கட அம்மா எவ்வளவு சனம் வந்து இழந்து கொண்டு தெரியுது, ஒன்றுக்கும் வழி இல்லாம.
நாங்களும் விளாந்து இருக்கிற ஆளு தானே. நமக்கு தெரியும்.
இந்த மனுஷி பென்சார்ல தெரியுது.
அவ கண்டேன் ஒரு ஆள் தப்பி வந்த ஒரு ஆள் நான் இங்க இருந்தேன்.
அது உண்ட வேலை இல்லையே, அது உண்ட வேலை இல்லையே,
இல்ல இல்ல, இவன் இவன் அண்டு வந்து வீடியோ அண்ணன் இங்க வாங்க. அண்டு வந்து வீடியோ போட்டா இல்ல, அண்டு வந்து வீடியோ போட்டா இல்ல. அதுக்கப்புறம் ஏன் இன்றைக்கு போய் வேலை கூட்டிக்கொண்டு இன்றைக்கு இங்க வந்தது?
இடத்துக்காண்டி தான் திருப்பி திருப்பி வராங்க. முந்தாலே அடிச்சு கதைச்சிருந்தா இவன் வந்திருக்க மாட்டான்.
ஓ,
உண்மையா பொய்யான்னு பார்க்கத்தான் வந்த இவ சொல்ற கதை.
உண்மையா பொய்யான்னு பார்க்க இவையில ஏன் கூட்டிக்கொண்டு வந்த நீங்க?
நாங்க போய் சலீம் அன்னைக்கு எல்லாம் கேட்டு கதைச்சோம். நாங்க கதைக்கப்ப சலீம் அண்ணன் சொன்னார், துணுக்காய்க்கு அனுப்பி இருக்குது, அங்க விசாரணை முடிய நாங்கள் விடுவோம்னு சொல்லி. அப்ப சலீம் அண்ணன் அங்க சுண்ணாத்துல ஒரு கேம்ப் இருந்தது இந்த ஓ புலிகளின் கேம்ப் தொண்ணூறு காலம் ஓ கேம்ப் இருந்தது.
யாரை கேட்ட நீங்க? கேம்ப் இருந்தா எந்த ஆண்டு எந்த எந்த கால பகுதி? தொண்ணூறு கால பகுதி அங்க கேம்ப் இருந்தா? ஆ?
ஓ அப்ப நான் போ- போனாங்க, நாங்க குடும்பத்தோட போனாங்க. உங்களுக்கு தெரியும்.
தொண்ணூறு கால பகுதியில வந்து இந்தியா
இந்த லைசன் இது
லைசன்ஸ் எல்லாம் தந்தது எங்களுக்கு
ஆமி இருந்த தொண்ணூறு கால பகுதியில இந்தியா ஆமி இருந்த கால பகுதி, இந்தியன் ஆமி இருந்து வெளிக்கிட்டு கொண்டிருக்கிற கால பகுதி. இயக்கமே காடு காடா ஒழிச்சோம். இயக்கத்துக்கு தங்குறதுக்கு கேம்ப் என்று சொல்லி எதுவுமே இல்லை.
இல்லையா?
வீடு வீடா சாப்பாடு எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தது.
நான் இதுல வந்து எதுவும் வச்சு சொல்லல.
இந்த காட்டுல இருந்து கொண்டோம். இயக்கம் வந்து கேம்பில் இருக்க இல்லை, சரிதானே? இந்தியாமி இருந்த இடங்களை வந்து நீங்க சொல்ற கால பகுதியில இங்க இந்திய ராணுவம் தான் இருந்தது.
இஞ்சியோ அங்க சுண்ணாத்துல
ஓ, ஆனா நீங்க சொல்ற மாதிரி இங்க இயக்கம் இருக்கல. இயக்கத்துக்கு சாப்பாடு கொடுத்தோம்னு சொல்லி எங்கடைய அப்பாவை கொண்டு இந்தியாவை கொண்டு இந்தியாவில கொண்டே வச்சு கை நிகம் கால் நிகம் எல்லாம் புடுங்கி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு பிறகுதான் எங்களுடைய அப்பாவை வந்து இந்தியாவை ரிலீஸ் பண்ணினது. ஆனா நீங்க சொல்ற காலப்பகுதியில இங்க இயக்கம் இருக்கல. இயக்கத்துக்கு நாங்க சா- அதாவது இயக்கம் ஃபுல்லா இந்தியாவும் இருக்கு, காட்டுக்குள்ள ஒழுக்கி இருக்குதுன்னு சொல்லி சாப்பாடு கொடுத்தோன்னு சொல்லி ஒவ்வொரு ஊர்ல ரெண்டு பேர் நாலு பேரை வந்து இந்தியாவை கொண்டு போயிட்டு இருந்தது. இந்தியாவும் எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் இருந்தது. ஆனா நீங்க சொல்ற காலப்பகுதியில இங்க இயக்கத்துக்கு ஒரு கேம்ப், நீங்க சொல்ற மாதிரி சலீமன் அங்க இருந்தவர் யாழ்ப்பாணத்துல ஒரு இந்த காட்டுக்குள்ளேயே இயக்கத்துக்கு ஒரு கேம்ப் இல்லாத நேரத்துல உங்களுக்கு அங்க எங்க சலீமன் ஒரு ஆபீஸ் போட்டு திறந்து வச்சிருந்தவர்.
இல்ல இருந்தாரு. நீங்கள் எங்கேயும்
மாசத்தை
எந்தெந்த ரகத்தை நீங்க சொல்ற கால பகுதியில இந்த காட்டுல வேட்டை நாய் மாதிரி நாய் விட்டு தேடி இயக்கத்தை சுட்டு கொண்டிருந்த காலப்பகுதி சரிதானே? நீங்க யாழ்ப்பாணத்துல போற ஒரு கேம்ப் இருந்த ஆபீஸ் சொல்ற காலம் வந்து
தொண்ணூறாம் ஆண்டெல்லாம் கொரில்லா தாக்குதல் மட்டும்தான்
அந்த டைம் இயக்கம் காட்டுக்குள்ள இருந்த ஒழிய நீங்க சொல்ற மாதிரி இயக்கத்துக்கு கொண்ட ஒரு கேம்ப் இயக்கத்துக்கு ஒரு கோட்டில் எதுவுமே இல்லாத ஒரு காலப்பகுதி.
தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி அஞ்சு பகுதியில தான் போய்.
இல்ல இல்ல இல்ல, இந்தியா ஆர்மி வர முதல் இயக்கம் இருந்திருக்கலாம். சரியா? சரியா வர முதல் இருந்த, அதாவது எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு எண்பத்தாறுக்கு முதல் வந்து நீங்க சொல்ற மாதிரி அங்க இருந்திருக்கலாம். இல்லைன்னு சொன்னா தொண்ணூறுக்கு பிறகு தொண்ணூத்தி ரெண்டு
தொண்ணூறு போயிட்டு தானே, தொண்ணூத்தி ஒண்ணுல இருக்கு. இந்தியன் ஆர்மி தொண்ணூறு போயிட்டு.
அப்பா எந்த பகுதி காலா போனது தெரியாது.
அப்படியே அப்படியே கதை இருந்தா நீ கதைச்சாக்கள் நீ கதைச்சாக்கள் நீ வாய மூடு.
இல்ல இவன்
இல்ல நீ கதை நிப்பா.
செயல்பாட்டுல இருந்த இருந்து பிறகு இப்போது செயல்பாடற்ற நிலையில் இருக்கிறது.
நீ நிப்பாடு, நீ கேள் கேள்.
நீங்க சொல்ற
உமாவை சொல்றோம்.
பெரிய பாக்ஸ் எடுத்துட்டு வா.
இந்த தமிழ் தேசியம் பேசுறாக்கள்ல இருந்து சகல பேரும் காணாமலாக்கப்பட்ட என்று சொல்லி ஒரு குழு எல்லாரும் சேர்ந்து அரச தரப்பால் காணாமலாக்கப்பட்டவையும் அரச தரப்பு செய்த கொலைகளையும் தான் நியாயப்படுத்திக் கொண்டு கோஷமிடுகிறார்.
உங்களோட ஆவணத்தை எடுக்கணும். அதுல இருக்குதானே.
ஜெனீவா வரைக்கும் போயிருக்கிறார். ஆனால் தமிழீழ விடுதலை புலிகளால் கடத்தி கொலை செய்யப்பட்ட இந்த அப்பாவி தமிழர்களுக்காக யாரும் அவர்களுடைய சித்திரவதை துணுக்காயில் வச்சு
அழுத்தமா கொடுக்குறோம். மெயின் பணி ஒவ்வொரு போட்டிக்கு மண்ணா ஒவ்வொரு கோடி
சித்திரவதை கூட
இருக்கக்கூடாது.
ஆனா நீங்க பொய்யா
மரியாதையா வரவேற்போம்.
ஆவணம் தேவையில்லை, ஆவணம் தேவையில்லை. இதுல இதுல விளங்குது நீங்கள் இப்படியான செயல்பாட்டுல செயல்பட்டு உங்களோட உங்களோட வைத்த கல்லூரிகள் என்று விளங்குது. சரிதான்? தொழிலா செய்கிறீர்கள், தொழிலா செய்கிறீர்கள்.
நல்ல இடத்துல
தொழில் மீடியாக்களை
ரெண்டாயிரத்தி ஒன்பது
இது தொழில்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அக்கா கொஞ்சம்
எங்களுக்கு அது தேவையில்லை.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து நீங்கள் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இது வரைக்கும் நீங்க எங்க இருந்தீங்க? ஏன் நீங்கள் அதில் முறைப்பாடு போட இல்லை? இல்ல சட்ட ரீதியான நடவடிக்கை நீங்க ஏன் எடுக்கல? அதுக்கு நீங்க சொல்ற காலப்பகுதிக்கு முன்னுக்கு எத்தனை இயக்கம் இருந்ததுன்னு தெரியுமா? தெரியுமா? ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுக்கு பிறகுதான் நீங்க சொல்ற தொண்ணூத்தி ஒன்றுக்கு பிறகுதான் விடுதலை புலி மட்டும் இருந்தது.
அருண் சித்தார்த்தும் இந்த துணுக்காயில கரைச்சாலே அந்த வீடியோ விட்டால் ரெண்டு மூணு நாளைக்கு முன்ன.
அதுக்கு முதல் அதுக்கு முதல் எல்லா இயக்கமும் இருந்தது.
ஹலோ
இப்படி பி பி எல்லாரும் சகல இயக்கம் இருந்தது. அதுல இயக்கம் வந்து முதல் உருவாகி இருந்த களம் உங்களோட யாழ்ப்பாணம் தான். ஆனா வேற இயக்கங்கள் மாற்று இயக்கங்கள் அதுக்கு முதல் இங்கேதான் இருந்தது. சரிதானே? நீங்க சொல்ற எந்த இயக்கம் வந்து முதல் நீங்களே அதை தீர்மானம் சொல்லி இல்ல உங்களுடைய அம்மா அப்பாவுக்கு ஆணையர்கள்
ஹலோ
தமிழீழ விடுதலை புலிகளால் கடத்தி
இருந்தீங்க. ஏன் நீங்கள் அதில் முறைப்பாடு போட இல்லை? இல்ல சட்ட ரீதியான நடவடிக்கை நீங்க ஏன் எடுக்கல? அதுக்கு நீங்க சொல்ற காலப்பகுதிக்கு முன்னுக்கு எத்தனை இயக்கம் இருந்ததுன்னு தெரியுமா? தெரியுமா? ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுக்கு பிறகுதான் நீங்க சொல்ற தொண்ணூத்தி ஒன்றுக்கு பிறகுதான் விடுதலை புலி மட்டும் இருந்தது.
அருண் சித்தார்த்தும் இந்த துணுக்காயில கரைச்சாலே அந்த வீடியோ விட்டால் ரெண்டு மூணு நாளைக்கு முன்ன.
அதுக்கு முதல் அதுக்கு முதல் எல்லா இயக்கமும் இருந்தது.
ஹலோ
இப்படி பி பி எல்லாரும் சகல இயக்கம் இருந்தது. அதுல இயக்கம் வந்து முதல் உருவாகி இருந்த களம் உங்களோட யாழ்ப்பாணம் தான். ஆனா வேற இயக்கங்கள் மாற்று இயக்கங்கள் அதுக்கு முதல் இங்கேதான் இருந்தது. சரிதானே? நீங்க சொல்ற எந்த இயக்கம் வந்து முதல் நீங்களே அதை தீர்மானம் சொல்லி இல்ல உங்களுடைய அம்மாவே உங்களுடைய சொந்தத்தை கேட்டுக்கொள்ளும்.
ஹலோ ஹலோ
உங்களுடைய அப்பாவுக்கு ஆணையர்கள் தானே சட்ட ரீதியான நடவடிக்கை கோர்ட்டு மூலம் ஏதோ ஒரு மூலமா வாங்க.
ஹலோ
செய்த நாங்கள்
நீங்கள் உங்களுடைய எண்ணத்துக்கு வந்து நாலாயிரம் பேரை கொண்டாண்டா நான் உங்களுடைய அப்பா போனோம் இல்லையான்னு சொல்லுங்க.
இந்த துணுக்காயில நிக்கிறேன். துணுக்காயில துணுக்காயில
நாலாயிரம் பேரை கொண்டாண்டா உங்கள்ட்ட என்ன எவிடன்ஸ் இருக்கு
ம்
வந்த
சொல்லுங்க.
நீங்களுங்க
வந்த சொன்னதைத்தான் நான் சொன்னேன்.
உங்களோட வாயில வந்தேன்னா நீங்க என்ன வேணும்னா கதைப்பீங்களோ?
ஓ, அது பிள்ளையா இருந்தா நீங்கள் அதை
வாங்கலாமா?
சரி, அப்படி காய்ச்ச கூடாது.
நான் உங்களோட அப்பா வந்தேன்.
நீங்க உங்களுக்கு வாய் இருக்குண்டா போல நீங்க என்ன கதைக்க கூடாது.
கொஞ்சம் வெளியில வந்து
சரிதானே?
அருண் சித்தார்த் வந்தவர் நிக்கிறோம்.
உண்மையிலே அப்படி ஒரு பிரச்சனை இருந்திருந்தால் அதை நீங்க இதுவரைக்கும் இதை சரியான நடவடிக்கை மேற்கொண்டு உங்களுக்கு எதுவுமே
இந்த அருண் சித்தார்த் வந்து சொல்லி நீங்களுக்கு
நடவடிக்கை எடுத்து நாங்கள் என்ன
தெரியாம
பதிவெல்லாம் போட்டிருக்கா ஐசிஆர்சியில
எல்லா பதிவுமே நாங்கள் ஐசிஆர்சி மனித உரிமை ஆணைக்குழு
இங்க வாங்க, ஐசிஆர்சில பதிவு போட்டிருக்கு தானே.
இல்ல காணாமல் போனாக்கள் எல்லாத்துலயும் ஓஎம்பி எல்லாத்துலயும் பதிஞ்சிருக்கு.
எல்லா இடமும் நாங்கள் ஓஎம்பி எல்லா எல்லா இடம் வந்து நான் கதைச்சு கதைச்சு
அந்த நாலாயிரம் பேரை லிஸ்ட் லிஸ்ட் தான்
சரி அக்கா,
அந்த
வாயிருக்கு.
நீங்க பதிவு போட்டேன்னு சொல்றீங்கல்ல, உங்க பேஸ்புக் அடுத்து இந்த பதிவு போட்ட நீங்க இதுக்கு முதல் போன வருஷம் சரியா?
வாயை வச்சு காய்ச்சல் கேட்கலாம்.